ஏற்கனவே கண்மாயா இருந்திருக்கும், ஏற்கனவே ஏரியா இருந்திருக்கும். ஏரியை வந்து இவன் ஏரியாவாக மாற்றிடுவான். மாநகரத்தினுடைய மேயராக இருக்கக்கூடிய பிரியாராஜன்ல இருந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எல்லாருமே வேறு வேறு பகுதி சார்ந்து மேற் ஆய்வு மேற்கொண்டிருக்கிறாங்க. தண்ணீர் வெளியேறுவதற்கு தடுக்கப்பட்ட பகுதிகளில் மோட்டார் வைத்து, பெரிய பெரிய ராட்சச மோட்டார்களை வைத்து அதற்கு வந்து ஒரு குழாயெல்லாம் போட்டு அதை வந்து கழிவு நீரில் கொண்டு போய் சேர்ப்பதற்கு, அந்த வந்து அந்த கால்வாயில் கொண்டு போய் சேர்ப்பதற்கு ஏற்பாடு செய்திருக்கிறாங்க. அலட்சியமாக எதுவும் இல்லை. ஏன்னா அலட்சியமாக இருக்கவும் முடியாது. அந்த திருப்புகழ் ஐஏஎஸ் கமிட்டி வந்து நீர்நிலை ஆக்கிரமிப்பு சென்னையில் நாற்பது சதவீதம் இருக்கிறதுங்கிறான். இந்த நாற்பது சதவீத நீர்நிலைகள் மீது கட்டப்பட்ட கட்டிடங்களை இடித்தால் தான் முறைப்படுத்த முடியும் என்பதுதான். ஆக்கிரமிப்புகளை அகற்றுவதற்கு மக்கள் ஒத்துழைப்பு தர மாட்டான், நிறுவனங்கள் ஒத்துழைப்பு தராது. அரசுங்கிறது என்ன? மக்கள் தானே அரசாங்கம். அவன்கிட்ட ஓட்டு வாங்கி தான் எம்எல்ஏ இருக்கான் அந்த பகுதியில் இருக்கிறவன். அவன்கிட்ட ஓட்டு வாங்கி தான் முதலமைச்சராக இருக்க முடியும், அவங்ககிட்ட ஓட்டு வாங்கி தான் மந்திரியாக முடியும். எல்லாமே மக்களிடத்துல தானே இருக்கிறது. அப்போ மக்களை பகைத்து கொண்டு எப்படி ஒரு அரசியல் கட்சினால அல்லது ஒரு அரசாங்கத்தினால எப்படி இதை சரி செய்ய முடியும்னு ஒரு கேள்வி இருக்குது. அப்போ அவங்க என்ன செய்கிறாங்க? ஏற்கனவே இருக்கக்கூடிய கால்வாய்களை வந்து தூர்வாருங்க, ஏற்கனவே வந்து கழிவு நீர் போவதற்கான பாதையை அகலப்படுத்துங்க என்று எல்லா தெருக்களில் நீங்கள் போனீங்கன்னாலும் பெரிய பெரிய குழியை வெட்டி வச்சிருக்காங்க. முன்னாடி என்ன செய்வாங்கன்னா, அரசாங்கம் வந்து இப்போ காமராஜர் காலத்திலிருந்து, ஒயிட் அண்ட் பிளாக் காலத்திலிருந்து, அண்ணா காலத்திலிருந்து, அதுக்கு முந்தைய தலைவர் காலத்திலிருந்து உள்ள ஃபோட்டோஸ்லாம் நம்ம பார்க்குறோம். அருங்காட்சியகத்தில் எங்கேயாவது போய் அரசாங்கத்தில் போய் பார்க்குறோம். எதுக்கு பார்க்குறோம்னா, அன்றைய காலகட்டத்தில் அவங்களும் ஃபோட்டோ ஷூட் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கு நவீன வந்து சோசியல் மீடியா பெருகி இருக்கிறதுனால அந்த ஃபோட்டோ எடுக்கிறாங்க. எல்லார் கையிலையும் மொபைல் இருக்குது, எல்லாருமே இப்போ கேமராமேன் தான். இதையெல்லாம் குற்றச்சாட்டாக சொல்வதுங்கிறது அநாகரிகமானது, யதார்த்தத்துக்கு புறம்பானது. நான் என் பைக்கு போக முடியல, என் காரு போக முடியல, நான் வந்து வெளியேற முடியல, அதைத்தான் மக்கள் பேசுவானே தவிர இதற்கு ஒரு நிரந்தர தீர்வை நோக்கிய ஒரு வேலையை செய்கிறதே அரசாங்கம், ஒரு வேலை திட்டத்தை செய்கிறதே அப்படி எவனுமே சொல்ல மாட்டான். அதனால அரசு வந்து வேலை செய்யாத அரசாங்கத்தை குற்றச்சாட்டை சொல்லலாம், வேலை செய்கிறார்கள் என்பதை எப்படி குற்றச்சாட்டை சொல்ல முடியும்? எல்லா மனிதனுமே தன்னுடைய பிரச்சனைகளை யோசிக்கிறானே தவிர பொது நலன் என்று வருகிற போது அது அதை தீர்ப்பது அது மேஜிக் கிடையாது. ஒரு நாள் முதலமைச்சர் மாதிரிலாம் இருந்து எல்லாத்தையும் தீர்த்து விட முடியாது. சினிமாவில் வேணால் அது சாத்தியப்படலாம்.
செங்களம் சேனல் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட சிறப்பு நேர்காணலுக்கு வந்திருக்காங்க பிரபல அரசியல் விமர்சகர் திரு ராஜகம்பீரன் சார். வணக்கம் சார்.
வணக்கம்
சார். வடகிழக்கு பருவமழை வந்து தமிழகத்தில் தொடங்கிருச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் பரவலாக மழை பெஞ்சிட்டு தான் இருக்குது. இப்போ இந்த நடப்பு ஆண்டில் வந்து இப்போ இருக்க திமுக அரசு வந்து நாலாயிரம் கோடிக்கு வந்து ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க.
சில இடங்கள்ல வந்து முன்னெச்சரிக்கை ஏற்பாடுகள் வந்து ரொம்ப நல்லா அமோகமாக போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு சில மக்கள் வந்துட்டு இந்த கட்டமைப்பு சரியில்லை, எங்களுக்கெல்லாம் வந்துட்டு இந்த இடத்துல எங்கள் ஏரியாலாம் மழை நீர் தேங்கி தான் இருக்கு, இன்னமும் அதுக்கான நிவாரணம் வரலன்னு சொல்லி குறை சொல்லிட்டே இருக்காங்களே சார், இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள்?
அதாவது chennai மாதிரியான நகரங்களிலே நாற்பது லட்சம் பேர் வசிப்பதற்கு மட்டுமே வாய்ப்பு இருக்கிற இடத்திலே ஏறத்தாழ ஒன்றரை கோடி பேர் குடியிருக்கிறாங்க.
ம். ம்.
அப்போ இது ஒரு ஓவர்லோடு எப்போவுமே.
ம்.
இப்போ நீங்கள் வந்து பிழைப்பு தேடி பல பேர் மாநகரங்களுக்கு வருகிறார்கள். இப்போ அவங்களுக்கெல்லாம் என்ன வந்து இந்த ஊரில் வந்து சொந்தமாக இடம் வாங்கி அவங்க வந்து அவங்களே பிழைப்பு தேடி வர்றாங்க. அப்போ ஏதாவது ஒரு இடத்துல வந்து தங்குவதற்கு அப்படிங்கிறப்ப ஊருக்கு ஒதுக்குப்புறமாக சில பேர் குடிசை போட்டு பட்டா இல்லாத நிலத்தில், அரசு புறம்போக்கு நிலத்தில், ஊருக்கு அப்பால் இருக்கக்கூடிய இடங்களில் பல பேர் வந்து ஈசிஆர் ரோட்லாம் எனக்கு தெரிந்தே கொஞ்சம் இடங்களை வந்து அவங்களாவே குடிசையை போட்டு வச்சுருப்பாங்க.
ம்.
அப்போ பட்டா இல்லாமல் குடியிருப்பாங்க. பல ஆண்டுகள் குடியிருந்ததற்கு பின்பு என்ன செய்வாங்கன்னா, நாங்கள் ரொம்ப நாள் இங்கே குடியிருக்கிறோம், இங்கே தான் நாங்கள் இபி வாங்கியிருக்கோம், இதெல்லாம் வந்து எலக்ட்ரிக்கல் பெர்மிஷன்லாம் வாங்கியிருக்கோம், மின்சார இணைப்பு இங்கே தான் நாங்கள் வாங்கியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சூழல்கள்லாம் வந்து எங்களுக்கு வந்து ரேஷன் கார்டு இங்கே தான் இருக்குது என்று படிப்படியாக ஆவணங்களை சேகரித்து கொண்டு ஒரு கட்டத்துக்கு மேலே நாங்கள் குடியிருக்கிற இடத்துக்கு நீங்கள் பட்டா வழங்குங்க என்று கேட்பாங்க.
ம். ம். ம்.
இதில் என்ன நடக்கும்னா, வறண்டு போய் கிடக்கக்கூடிய நீர்நிலை பகுதிகள் இருக்குல்ல, ஏற்கனவே கண்மாயா இருந்திருக்கும், ஏற்கனவே ஏரியா இருந்திருக்கும், ஏரியை வந்து இவன் ஏரியாவாக மாற்றிடுவான்.
ம். ம்.
ஏன்னா அவனுக்கு ஒரு அவசரத்துக்கு தற்காலிக குடியிருப்பு தானே, அவன் வந்து பெர்மனெண்ட்டாக குடியிருக்கணுங்கிறதுக்காக வந்து வந்தவன் கிடையாது.
ம். ம்.
அவன் வந்து ஊரில் வந்து விவசாயம் பொய்த்து போயோ அல்லது வந்து பிழைப்பு நடக்காமல் போயோ எப்படி வந்து வாழ்வாதாரத்தை நடத்துவது என்று வழி இல்லாத ஒரு சூழ்நிலையில் மாநகரத்துக்கு வந்தால் கெட்டும் பட்டணம் போய் சேரும்னு சொல்லுவாங்க. ஏதாவது ஒரு ஊருக்கு போனால் பொழைச்சிக்கிறலாங்கிறதுக்காக ஒரு மாநகரத்தை நோக்கி இங்கே வர்றாங்க. இது வந்து எப்படின்னா, இப்போ சந்தையில் என்ன செய்வான், சுற்றி இருக்கிற கிராமத்தில் விளையிற பொருட்களை பூரா கொண்டு வந்து ஒரு இடத்துல குவிச்சு வச்சு மக்கள் கூடுகிற இடமாக அதை மாற்றி அதை வியாபாரம் செய்கிறான்ல.
ம்.
மாநகரங்கள் என்பது ஒரு சந்தைப்படுத்துகிற இடம்.
ம்.
நீங்கள் எல்லா தொழில் செய்கிறவனுக்கும் இங்கே ஏதோ ஒரு வகையில் வந்து இடம் இருக்கும். இப்போ நீங்கள் திருவிழா நடக்கும், திருவிழாவில் வந்து திடீர்னு என்ன பண்ணுவான், அது வரைக்கும் வந்து அந்த ஊரில் திருவிழா நடக்கிற இடத்துல வந்து வெட்டவெளி மைதானமாக இருக்கும்.
ஆமாம்.
ஒரு ராட்டினம் சுற்றுறவன் வர்றேன் அந்த இடத்துக்கு வந்து திடீர்னு வந்து பாம்பே அப்பளம் போடுறேன் ஒருத்தன் வந்து ஒருத்தன் வந்து என்ன பண்ணுறான், ஜவு மிட்டாய் விற்கிறான், ஒருத்தன் வந்து காஃபி விற்கிறான்.
ஆமாம்.
ஒவ்வொருத்தனும் ஒரு தொழில் செய்கிறான்ல.
இப்போ அந்த இடமே ரொம்ப கூட்டமாயிடும்.
அது மாதிரி தான் ஒரு மாநகரத்தை வந்து எல்லாரும் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு இடத்தை நோக்கி தான் நகர்றாங்க. அப்போ நீர்நிலை ஆக்கிரமிப்பு ஏறத்தாழ வந்து ஒரு கமிட்டியை வந்து இது பண்ணாங்க. என்ன செஞ்சாங்கன்னா, இறையன்பு ஐஏஎஸ் உடைய சகோதரர் அவருடைய தலைமையில் ஒரு கமிட்டி ஆரம்பித்து, ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் தலைமையில் வந்து கமிட்டியை போட்டு நாற்பது சதவீத நீர்நிலைகளின் மீது கட்டடங்கள் கட்டப்பட்டிருக்கிறது.
ம். ம். ஆமா, அந்த அறிக்கை கூட சப்மிட் பண்ணியிருந்தாங்க அவங்க.
பண்ணியிருந்தாங்கல்ல, திருப்புகழ் ஐஏஎஸ் கமிட்டி அதுக்கு பேர்.
ம். ம். ஆமா.
அந்த திருப்புகழ் ஐஏஎஸ் கமிட்டி வந்து நீர்நிலை ஆக்கிரமிப்பு சென்னையில் நாற்பது சதவீதம் இருக்கிறதுங்கிறான். இந்த நாற்பது சதவீத நீர்நிலைகள் மீது கட்டப்பட்ட கட்டிடங்களை இடித்தால் தான் முறைப்படுத்த முடியும் என்பதுதான் உண்மை யதார்த்தம்.
ஆனா இதுக்கான சாத்தியக்கூறுகள் இல்லை தானே சார்?
இதற்கான சாத்தியக்கூறுனா இப்போ நீங்கள் நாற்பது சதவீதத்தில் என்ன பண்ணுவான்னா, வீட்டில் இருக்கக்கூடிய அதாவது ஆக்கிரமிப்பு கட்டடங்களை வந்து வீடுகளாக கட்டி வைத்திருக்கிறவனுக்கு போய் புல்டோசர் வச்சு இடிக்கிறதுக்கு போகிறாங்கன்னு வச்சுக்கோங்க, கோர்ட்டில் ஆர்டர் போட்டு ஐயோ எங்களை இடித்து கொள்றாங்க, இந்த மாதிரி வாழ விடாமல் பண்ணுறாங்க இந்த அரசாங்கம் அப்படின்னு மக்கள் ஒப்பாரி வைப்பான்.
ம்.
ஆச்சா, சரி, இதுதான் அப்படி இருக்குது.
ம்.
பெரிய நிறுவனம் இருக்குன்னு வச்சுக்கோங்க, பெரிய நிறுவனத்தை வந்து கோர்ட்டில் ஆர்டர் வாங்கி அங்கே போய் இடிக்க போனாங்கன்னு வச்சுக்கோங்க, அவன் என்ன பண்ணுவான், கோடீஸ்வரனா இருப்பான், பெரிய நிறுவனம் நடத்துறான், அவன் போய் சுப்ரீம் கோர்ட்டில் போய் தடை வாங்குவான்.
ம். ம்.
அப்போ இது இந்த ஆக்கிரமிப்பு வலிமையானவனிடத்திலும் செயல்படுத்த முடியாது, எளியவனிடத்திலும் செயல்படுத்த முடியாது. அப்போ என்ன செய்வான், நீர்நிலை ஆக்கிரமிப்பு சார்ந்த இடங்கள்ல அனகாபுத்தூர் பக்கம் வந்து நீர் வந்து இந்த பக்கம் அதிகமாக வரும், குடியிருப்பையெல்லாம் அகற்றுங்கன்னு சொன்னால் அங்கே போய் ஒரு பெரிய மக்கள் போராட்டம் நடத்துவான்.
ம். ம்.
அப்போ எந்த வகையிலையுமே ஆக்கிரமிப்புகளை அகற்றுவதற்கு மக்கள் ஒத்துழைப்பு தர மாட்டான், நிறுவனங்கள் ஒத்துழைப்பு தராது.
ம்.
அரசுங்கிறது என்ன, மக்கள் தானே அரசாங்கம். அவன்கிட்ட ஓட்டு வாங்கி தான் எம்எல்ஏ இருக்கான் அந்த பகுதியில் இருக்கிறவன், அவன்கிட்ட ஓட்டு வாங்கி தான் முதலமைச்சராக இருக்க முடியும், அவங்ககிட்ட ஓட்டு வாங்கி தான் மந்திரியாக முடியும். எல்லாமே மக்களிடத்தில் தானே இருக்கிறது. அப்போ மக்களை பகைத்து கொண்டு எப்படி ஒரு அரசியல் கட்சினால அல்லது ஒரு அரசாங்கத்தினால எப்படி இதை சரி செய்ய முடியும்னு ஒரு கேள்வி இருக்குது. அப்போ அவங்க என்ன செய்கிறாங்க, ஏற்கனவே இருக்கக்கூடிய கால்வாய்களை வந்து தூர்வாருங்க, ஏற்கனவே வந்து கழிவு நீர் போவதற்கான பாதையை அகலப்படுத்துங்க என்று எல்லா தெருக்களில் நீங்கள் போனீங்கன்னாலும் பெரிய பெரிய குழியை வெட்டி வச்சிருக்காங்க.
ம். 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 ம்.
சூளமேட்டில் கூட ஒரு குழியில் ஒரு அம்மா வந்து மழை தண்ணிக்குள்ளே போய் விழுந்துருச்சு. அப்படி சில விபரீதங்கள் நடக்குது. அப்போ இப்போ என்ன செய்யிருக்காங்கன்னா, அதுக்கு பின்னாடி தடுப்பு போட்டு இந்த இடத்துல இப்போ போர்டு வச்சிருக்கிறாங்க எல்லா இடத்துலையும், இந்த இடத்துல வந்து யாரும் விழுந்துடாதீங்கன்னு, இந்த இடம் வந்து வந்து chennai மாநகராட்சியினுடைய கழிவுநீர் வந்து சுத்திகரிப்பதற்காக வேண்டி இந்த இடம் தோண்டப்பட்டிருக்கிறதுன்னு போர்டு வச்சு தகரத்தை வச்சு அடைச்சிருக்காங்க.
ம். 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 ம்.
ஏறத்தாழ மழை பெய்தால், ஒரு இரவுல மழை பெய்தால் விடிகிறதற்குள்ள வடிவதற்கான ஏற்பாடுகளை போதுமான அளவிற்கு செய்திருக்கிறார்கள்.
ம்.
ஏன்னா நானே சாட்சி இதுக்கு. நிறைய இடங்கள்ல வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கே கே நகர்ல எல்லாம் மிகப்பெரிய அளவில் தண்ணீர் தேங்கி நிற்கும், இப்போ உடனே வடிகிறதே.
ம்.
இந்த பகுதியில் திருநகர் பகுதி, அரும்பாக்கம் மெட்ரோ நிலையம் பகுதி, நான் குடியிருக்கிற இந்த சார்ந்த பகுதிகள் எல்லா இடங்களிலேயுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா நீர் வடியவே வடியாது, தெப்ப குளம் மாதிரி நிற்கும்.
ம். ம். ஆனா இந்த இடத்துல மேயர் பிரியா மேடம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்க தொண்ணூத்தைந்து விழுக்காடு வந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கை பண்ணியிருக்கோம்னு இருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
அதனை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா அமைச்சர் கே என் நேரு அவர் என்ன சொன்னா, தொண்ணூத்தெட்டு விழுக்காடு நாங்கள் வந்துட்டு மழைக்கான என்னென்ன முன்னெச்சரிக்கையான திட்டங்கள் வேணுமோ அது எல்லாமே நாங்கள் பண்ணியிருக்கோம் நாங்கள்.
ம் ம்
ஆனாலும் மக்கள் கிட்ட அது வந்து இன்னும் போய் சேரலன்றது ஒரு பாயிண்ட்.
ம்
இன்னொரு பாயிண்ட் என்ன வந்துன்னு பார்த்தீங்கன்னா, வானிலை அறிக்கையில் என்ன சொல்லியிருக்காங்க, கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு வந்து கனமழை அதிகமாக தான் இருக்கும், பாதிப்புகளும் அதிகமாக தான் இருக்கும், நீங்கள் தான் வந்துட்டு முன்னெச்சரிக்கையாக இருக்கணும்னு சொல்கிறாங்களே, இதை எப்படி இந்த அரசாங்கம் ஃபேஸ் பண்ண போகுது?
ம் இல்லை, அதாவதுங்க ரெண்டு வகையான மழை இருக்கிறது.
ம்.
பருவ காலத்திலே பெய்கிற மழை என்பது வழக்கமாக வந்து மழைக்காலங்களில் பெய்கிற மழை, அது ஒரு வகையானது.
ம்.
நீங்கள் எதிர்பாராத விதமாக காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அப்படிங்கிறது புயலுக்கு முந்தைய நிலை, புயல் வருவதற்கான அறிகுறி காற்றழுத்த தாழ்வு மண்டலம்.
ம். ம். ம்.
அப்போ பருவமழை மாதிரி புயல் மழை பெய்கிறது. இப்போ கடலோர மாவட்டங்களில் எப்போவுமே என்ன செய்யும்னா அதிகமான மழை பொழியும்.
ம்.
இதில் என்ன துரதிருஷ்டவசமாக இருக்குன்னா, ஒரு கடலோரத்திலே இருக்கக்கூடிய சிறிய கிராமமாக இருந்த chennai வந்து விஸ்தாரமாக மாறி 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 தொழில், வியாபாரம், திரைப்படம், அரசியல், தலைமைச் செயலகம் என்று அதிகார மையங்கள் எல்லாம் குவிக்கப்பட்டு குவிக்கப்பட்டு ஐடி செக்டாரு எல்லாத்தையும் கொண்டு வந்து ஒரு இடத்துல குவிக்கிறோம்.
ம். ம்.
இப்போ குவிக்கிற போது என்ன ஆகுது? மிகப்பெரிய கான்கிரீட் காடாக மாறி இருக்கிறது. கட்டடங்கள் வந்து பெருகி இருக்கிறது. இந்த கட் இவ்வளவு பேருக்கான கழிவு நீர்கள் வெளியேறுவதற்கான பாதைகள் அடைபட்டிருக்கிறது. இதையும் ஆக்கிரமிப்பாக கருதி அகற்றுவதற்கும் நடைமுறை சாத்தியம் இல்லை. அப்போ இந்த அரசாங்கம் என்ன செய்யுதுன்னா, போதுமான வரைக்கும் முடிந்த வரைக்கும் இதை சரி செய்வதற்கு முயற்சி செய்திருக்கிறார்கள் என்பது உண்மை.
ம். ம்.
இப்போ செம்பரம்பாக்கத்தில் இன்னைக்கு காலையில் நூறு அடி மட்டும் திறந்து விட்டுருக்காங்க.
ம்.
இப்போ இதற்கு முந்தைய ஜெயலலிதா அவருடைய ஆட்சி காலத்தில் சொல்லாமல் கொள்ளாமல் மொத்தமாக திறந்து விட்டு ஆறாயிரம் அடிக்கு மேலே திறந்து விட்டு மொத்தமாக எல்லாரும் மிதந்தான் பல பேர் தெரு.
பல பாதிப்புகள் ஏற்பட்டது மக்களிடையே.
அப்படிலாம் அந்த மாதிரியான ஒரு அராஜக போக்கு வந்து இங்கே இல்லை. ஏன்னா ஜெயலலிதா அவருடைய உத்தரவு, அன்றைய முதலமைச்சராக இருந்த அவர்களுடைய உத்தரவு கிடைக்காததுனால திறந்து விட மாட்டேன்ட்டான்.
ம். ம்.
அப்படிப்பட்ட நிலையெல்லாம் இல்லை. அரசாங்கம் நேற்று இரவு முழுக்க முழுக்க விடிய விடிய வந்து வந்து மாநகரத்தினுடைய மேயராக இருக்கக்கூடிய பிரியாராஜன்ல இருந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எல்லாருமே வேறு வேறு பகுதி சார்ந்து மேற் ஆய்வு மேற்கொண்டிருக்கிறாங்க. தண்ணீர் வெளியேறுவதற்கு தடுக்கப்பட்ட பகுதிகளில் மோட்டார் வைத்து, பெரிய பெரிய ராட்சச மோட்டார்களை வைத்து அதற்கு வந்து ஒரு குழாயெல்லாம் போட்டு அதை வந்து கழிவு நீரில் கொண்டு போய் சேர்ப்பதற்கு, அந்த வந்து அந்த கால்வாயில் கொண்டு போய் சேர்ப்பதற்கு ஏற்பாடு செய்திருக்கிறாங்க.
ம். ம். ம்.
அலட்சியமாக எதுவும் இல்லை.
ம்.
ஏன்னா அலட்சியமாக இருக்கவும் முடியாது.
இந்த இடத்துல ஒரு எதிர்த்தரப்பினர் வந்து ஒரு முக்கியமான ஒரு கிண்டல் கேலின்னு கூட சொல்லலாம்.
என்ன
எதிர்த்தரப்பினர் வந்து சொல்றாங்க, நீங்க இந்த மழைநீர் டைம்லும் சரி, மக்களுக்கு ஏதாவது ஒரு பாதிப்புனா ஆளுங்கட்சியில இருக்கிறவங்க போய் அங்க வந்து ஆய்வு செய்யறோன்ட்டு அங்கேருந்து ஒரு போட்டோ ஷூட்லாம் எடுத்து பண்ணிட்டு இருக்காங்க.
ம்
இது கலைஞர் ஐயா காலத்துல இருந்தது, இப்போ முதல்வர் காலத்துலயும், அடுத்து வந்து உதயநிதி ஸ்டாலின் ஐயா அவ கா- அவருடைய காலத்துலயும் இருக்குமா, ஏன் எங்க போனாலும் போட்டோ ஷூட் பண்றீங்கன்ட்டு ஒரு எதிர்த்தரப்பு வாதம் இருக்கே சார்.
இல்லை, இரண்டு வகையான ஃபோட்டோ ஷூட் இருக்கிறது. ஒன்று என்னென்னா, அஃபீஷியலாக ஒர்க்கு நடக்குதா இல்லையா அப்படிங்கிறது.
ம்.
இப்போ துப்புரவு பணியாளர்கள், தூய்மை பணியாளர் இருக்காங்கல்ல, அவங்க வந்து ஒர்க்கு முடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு ஃபோட்டோ எடுத்து அனுப்புகிறாங்க அந்த சூப்பர்வைசருக்கு.
ம். ம்.
நானே பார்த்துருக்கேன். காலையில் நான் வாக்கிங் போகும்போது திடீர்னு பார்த்தா ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க ஒரு அம்மா.
ம். ம். ம்.
எதுக்குமா நீ எடு எடுக்கிற அப்படின்னா, சூப்பர்வைசருக்கா மேஸ்திரிக்கு அனுப்புகிறேங்கிறது.
ம். ம்.
அப்போ இன்றைக்கு ஆவணப்படுத்துவது என்பது அப்படிங்கிறது இன்றைக்கி வந்து ஒரு க தேவையாகவும் இருக்கிறது.
ம். ம்.
எல்லார் கையிலையும் மொபைல் இருக்கிறது. செல்ஃபி எடுக்காத ஆள் யாராவது இருக்கிறாங்களா? புத்தர் தான் சொன்னார். ஒரு தாய் வந்து தன்னுடைய பிள்ளையை பறி கொடுத்த வீட்டில் வந்து கண்ணீரோடு வந்து புத்தரை பார்க்கிற போது சாவு விழுகாத வீட்டில் போய் கடுகு வாங்கிட்டு வந்தார்.
எல்லார் வீட்லேயும் கடுகு இருக்குது, சாவு விழுகாத வீடு இருக்கா? அது மாதிரி தான் இது.
அது எல்லாரும் ம்.
செல்ஃபி எடுக்காத ஆளே கிடையாது. அதனால் இன்னும் முன்னாடி என்ன செய்வாங்கன்னா, அரசாங்கம் வந்து இப்போ காமராஜர் காலத்திலேருந்து, ஒயிட் அண்ட் பிளாக் காலத்திலேருந்து, அண்ணா காலத்திலேருந்து, அதுக்கு முந்தைய தலைவர் காலத்திலேருந்து உள்ள ஃபோட்டோஸ்லாம் நம்ம பார்க்குறோம்.
ம்.
அருங்காட்சியகத்தில் எங்கேயாவது போய் அரசாங்கத்தில் போய் பார்க்குறோம். எதுக்கு பார்க்குறோம்னா, அன்றைய காலகட்டத்தில் அவங்களும் ஃபோட்டோ ஷூட் பண்ணியிருக்காங்க.
ம்.
நடந்ததே ஆவணப்படுத்துவதற்காக அரசு சாட்சியமாக அதை மாற்றுறாங்க.
ம்.
இன்றைக்கு நவீன வந்து சோசியல் மீடியா பெருகி இருக்கிறதுனால அந்த ஃபோட்டோ எடுக்கிறாங்க. எல்லார் கையிலையும் மொபைல் இருக்குது, எல்லாருமே இப்போ கேமராமேன் தான். இதையெல்லாம் குற்றச்சாட்டாக சொல்வதுங்கிறது அநாகரிகமானது, யதார்த்தத்துக்கு புறம்பானது.
சார், இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, மற்ற கட்சியை சார்ந்தவங்க வந்து ஒரு குற்றச்சாட்டு, நாலாயிரம் கோடி வந்துட்டு இந்த மழை நீருக்காக ஒதுக்கியிருக்காங்க இல்லையா இன்றைய அரசு, அதை வந்து எந்த அளவுக்கு அவங்க பயன்படுத்தியிருக்காங்க, என்னென்ன திட்டங்கள் செயல்பட்டு இருக்காங்கன்ட்டு ஒரு கொஸ்டின் வைக்கிறாங்க. அதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் சார்.
இல்லை, அது அதற்கான செயல் திட்டங்களுக்கு வந்து நம்ம வந்து அதாவது அஃபிஷியலாக வந்து அவங்க என்ன செலவு பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறத நிர்வாக ரீதியான விளக்கங்களை அரசு தரப்புலேருந்து சொல்கிறாங்க.
ம்.
ஆனால் நம்ம போகிற எல்லா தெருக்கள்லையுமே இப்போ சமீபமாக ஒரு எனக்கு தெரிந்து ஒரு நான்கைந்து மாதங்களாகவே எல்லா இடங்கள்லையும் நீங்கள் எந்த தெருவுக்குள்ளே போனீங்கனாலும் இந்த தெருவை வழியில் அடைச்சி போட்டிருக்காங்க, சுற்றி போங்க, இந்த பக்கம் போங்க அப்படிங்கிற.
ம். ம்.
என்ன நடக்குதுன்னா, மழைநீர் வடிகாலுக்கான பணிகள் கடந்த ஆறு மாதங்களுக்கு மேலாக நடந்து கொண்டே இருக்கிறது. ஏறத்தாழ எண்பது சதவீதம் வந்து பல இடங்களில் சரி செய்து விட்டார்கள். ஆனால் இன்னும் முழுமை பெறாததும் இருக்கிறது, அதை நம்ம மறுக்க முடியாது.
ம். அதுதான் மக்களோட குறையாவும் சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமாம், ஆனால் எப்போவுமே என்ன செய்வாங்கன்னா குறைகளை மட்டுமே பேசுவது என்பது வழக்கம்.
ம்.
என்ன செய்வாங்கன்னா, என் தெருவை தோண்டி போட்டாங்க, நான் என் பைக்கு போக முடியல, என் காரு போக முடியல, நான் வந்து வெளியேற முடியல, அதைத்தான் மக்கள் பேசுவானே தவிர இதற்கு ஒரு நிரந்தர தீர்வை நோக்கிய ஒரு வேலையை செய்கிறதே அரசாங்கம், ஒரு வேலை திட்டத்தை செய்கிறதே அப்படி எவனுமே சொல்ல மாட்டான்.
ம். ம். ம்.
அதனால் அரசு வந்து வேலை செய்யாத அரசாங்கத்தை குற்றச்சாட்டை சொல்லலாம், வேலை செய்கிறார்கள் என்பதை எப்படி குற்றச்சாட்டை சொல்ல முடியும்?
ம்.
அந்த அந்த அடிப்படையில் பார்க்கிற போது இது வந்து மேனாமினிக்குத்தனமான வேலையெல்லாம் கிடையாது. நீங்கள் வந்து இன்னைக்கு எல்லா ரோடுகளுமே சிமெண்ட் சாலைகளாக மாற்றப்பட்டு விட்டது.
ம்.
இன்னைக்கு தோன்றதும் எளிது கிடையாது. நீங்கள் மணல்னா மண்வெட்டியை வச்சு கூட நீங்கள் தோண்டலாம். இன்னைக்கு எல்லாமே நீங்கள் சிமெண்ட் சாலையாக மாறுகிற போது அந்த வேலையை வந்து தொடங்குவது, முடிப்பது, தொடர்வது எல்லாமே ரொம்ப சிரமமானது. நீங்கள் வந்து மிக மிக கடினமான பணி. இதை வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு வந்து ரொம்ப சாதாரணமாக மேம்போக்காக தெரியும். நம்ம நம்மளை தாண்டி வந்து ஒரு குப்பலாரி போகுது அப்படிங்கிறப்ப நம்ம வந்து மூக்க புத்துறவன் இருக்கான்.
ம். ம்.
ஆனால் அதில் ஒரு மனிதன் அந்த வண்டியில் போய்கிட்டே இருக்கிறானே, அவனுக்கு வந்து சுவாசம் கிடையாதா, அவனுக்கு வந்து இந்த துர்நாற்றம் வராதா அப்படின்னு யாரும் சிந்திக்கிறது இல்லைல்ல.
நாத்தம் வரும்.
அது மாதிரி தான் எல்லா மனிதனுமே தன்னுடைய பிரச்சனைகளை யோசிக்கிறானே தவிர பொது நலன் என்று வருகிற போது அது அதை தீர்ப்பது அது வந்து மேஜிக் கிடையாது.
ம்.
ஒரு நாள் முதலமைச்சர் மாதிரிலாம் இருந்து எல்லாத்தையும் தீர்த்து விட முடியாது. சினிமாவில் வேணால் அது சாத்தியப்படலாம். நடைமுறையில் அது மிக சிரமமான பணி. ஒரு ஆக்கிரமிக்கப்பட்ட நகரத்தினுடைய அடைப்புகளை, கழிவுநீர் அடைப்புகளை, வந்து குடிநீர் ஆதாரங்களை, சாக்கடையை சரி செய்வது என்பது ரொம்ப சவாலான பணி.
அதை அரசு முடிந்தவரை முனைப்பு காட்டி செயல்படுத்தி இருக்கிறார்கள் அப்படிங்கிறது உண்மை. குற்றச்சாட்டு இருக்கிறதானா குற்றச்சாட்டு இருக்கிறது, குறைகள் இருக்கிறதானா குறைகள் இருக்கிறது.
ம். ம். ம்.
இல்லாமல் எந்த அரசாங்கமுமே இருக்க முடியாது. நடைமுறை சாத்தியத்திற்கு உட்பட்டு அவர்கள் வேலை செய்திருக்கிறார்கள் என்பதை நம்ம மறுக்க முடியாது.
ஸோ இப்போது கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு வந்துட்டு ஆரம்பத்திலேயே நல்ல கனமழை பெஞ்சிட்டு இருக்கு. மக்கள்லாம் இப்போ பா தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நம்ம வானிலை அறிக்கையை கேட்டுட்டு தான் இருக்கோம். இப்போவே இப்போ ஒரு பத்து ஒரு நாலஞ்சு நாளுக்குள்ளே இவ்வளோ நல்ல மழை வந்துச்சு, அரசாங்கம் வந்து துரிதமாக நடவடிக்கை எடுக்கிறாங்கன்னு நீங்கள் சொல்லியிருக்கீங்க. இப்போ இன்னும் வரக்கூடிய நாட்களில் மழையுடைய தாக்கம் அதிகமாக தான் இருக்கும். அதை எப்படி அவங்க ஃபேஸ் பண்ண போகிறாங்க?
இல்லை, அதுக்கு தான் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, பள்ளமான பகுதிகளிலே வசிக்கிறவர்கள். இப்போ நீங்கள் நீங்கள் நான் பல இடங்களில் நான் பார்க்குறேன், ஒரு ஆட்டோ போகிற அளவுக்கு இருக்கக்கூடிய அளவில் இருக்கக்கூடிய சிறிய சந்து மாதிரியில் பெரிய காரை ஒருத்தன் எதுக்கு ஓட்டிகிட்டு வர்றான்.
ம்.
பல இடங்களில் என்ன ஆகுதுன்னா, தனி மனித வளர்ச்சி இருக்குல்ல. இங்கே chennai மாநகரம் மொத்தமும் வீட்டு வாசல்களில், அதாவது பார்க்கிங் இல்லாமல் கிடக்கக்கூடிய வாகனங்களை மட்டும் நீங்கள் ஒரு ரவுண்டு போய் சுற்றி கேமரா வச்சு எடுத்துகிட்டு வாங்க, எத்தனை வாகனங்கள் தெருவில் கிடக்கணும்.
ம்.
பாலத்துக்கு மேலே ஏற்றுறான், குடியிருக்கிறது பள்ளத்தில் குடியிருக்கான்.
ம்.
இப்போ வந்து கிரவுண்ட் ஃப்ளோர் வீடே வாடகைக்கு போக மாட்டேங்குது. மழை காலத்தில் எப்படிங்க குடியிருக்கிறது, வீட்டுக்குள்ளே தண்ணி வந்துருங்க. ஃபஸ்ட் ஃப்ளோர் வந்து கிடைக்கவே மாட்டேங்குது. ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு வந்து வீட்டு புரோக்கர்கள்லாம் பெரிய அளவில் கமிஷன் வாங்குறதாக ஒரு தகவல் இருக்குது.
ம். ம்.
அப்போ இன்றைக்கி என்னன்னா, ஏற்கனவே பள்ளமான பகுதி இருக்குல்ல, அது திடீர்னு மேடாக்க முடியாதுல்ல.
ம்.
சில பகுதிகள் இயல்பாகவே பள்ளமாக இருக்கும், அப்போ அதையெல்லாம் மேடாக்க முடியாது.
ம்.
அது மாதிரி அது சார்ந்த பகுதிகள்லாம் நிறைய இருக்கிறது. அங்கேயெல்லாம் அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, அந்த குடியிருப்பு பகுதியெல்லாம் மழை விடுகிற வரைக்கும் பக்கத்தில் இருக்கக்கூடிய சமுதாய நல கூடங்கள், பள்ளிக்கூடங்கள் இங்கெல்லாம் தங்க வச்சு அவர்களுக்கு உணவு ஏற்பாடு செய்து தற்காலிகமாக அவர்களை தங்க வைப்பதற்கான ஏற்பாடுகளை செய்கிறாங்க. இப்போ கடந்த காலத்துலலாம் இந்த பூந்தமல்லி பள்ளிவாசலில் கூட நிறையா பேரை தங்க வச்சாங்க.
ஆமாம், தங்க வச்சு.
பல இடங்களில் அந்த மாதிரி பொதுநலன் சார்ந்தவர்கள் பல இடங்களிலே அதை செய்கிறார்கள். அதைத்தான் செய்ய முடியுமே தவிர, பள்ளத்தில் வீடு கட்டியிருக்கிறவனை அந்த ரோட்டை மேட்டாக்கி கொடுங்கன்னு கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. வீடு பள்ளத்தில் தானே இருக்கும், ரோட்டை தானே மேட்டாக்க முடியும். அவன் வீட்டை எப்படி மேலே தூக்க முடியும்?
ம்.
இது வந்து நம்மளுடைய அடிப்படையாக வந்து நீர் ஆதாரம் எங்கெல்லாம் வந்து நீர்நிலைகளாக இருந்ததோ அங்கெல்லாம் வீடு கட்டக்கூடாது என்கிற ஒரு குறைந்தபட்ச விஷயத்தை வந்து நம்ம கடைபிடிக்கணும். எல்லாத்தையும் நம்ம அரசாங்கத்தின் மீதான பழியாக மாற்றிவிட்டு தனி மனிதன் செய்கிற தவறுகளை வந்து மூடி மறைப்பதற்குல அப்போ எல்லாருமே என்ன நினைக்கிறான், அடுத்தவனை குத்தம் சொல்றதுக்கு ரெடியாக இருக்கான், அவன் குத்தத்தை ஒப்புக்கொள்றதுக்கு அவனும் தயாராக இல்லை. அதுதான் இங்கே இருக்கக்கூடிய நடைமுறை சிக்கல். இதை எந்த அரசு, இந்த அரசாங்கம்னு இல்லை, எந்த அரசாங்கம் வந்தாலும் நூறு சதவீதம் கிளியர் பண்ண முடியாது.
ம்.
ஊரை காலி பண்ணி போனால் தான் உண்டு எல்லாரும்.
எங்களோட பல கருத்துக்களை தெரிவித்தமைக்கு ரொம்ப நன்றி சார். தொடர்ந்து பேசுவோம். நன்றி.